நீ என்னைய நம்பலன்னு அர்த்தம் அவனை நம்பினா நீ குரானை நம்பலன்னு அர்த்தம் அதை நம்பினா நீ இஸ்லாத்தை நம்பலன்னு அர்த்தம் அப்போ ஒரு மனிதன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய காரியங்களில் சோசியத்தை நம்புறது ஜாதகத்தை நம்புறது நல்ல நாள் கட்ட நாள் பார்க்கறது இது எல்லாம் இல்லைன்ட்டாங்க நம்பிக்கை நியாயம் ஒரு உண்மை முஸ்லீம் பார்க்க மாட்டான் தமிழகத்தை தவிர தமிழகத்தை தவிர தவிர நான் எதுக்கு போறேன் தெரியுமா தமிழகத்தில் நாங்கள் எல்லாம் அரப்பு நாட்டு இறக்குமதியே கிடையாது இங்க இருந்து ஒரு நாலு தலைமுறைக்கு முன்னாடி வேற யாராவது இருந்து நாங்க மாறின ஆள்கள் தான் மாறும்பொழுது அங்கே இருந்ததையும் சேர்த்து கொண்டுட்டு வந்துட்டோம் அதனால தான் எங்கள்கிட்ட மட்டும் இப்படி இருக்குது வேறு நாடுகள்லாம் அந்த சாதகமே கிடையாது ஜோசியம் பார்த்தா சௌந்திரம் தூக்கில் போட்டுருவான் ஜோசியம் பார்க்குறேன்னு எவனாச்சும் போனால் தூக்கு தண்டனை போட்டுருவான் அந்த நாட்டிலலாம் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கிறான் கை ரகை பார்க்க முடியாது சாதகம் மனுஷனுக்கெல்லாம் தெரியாது போய் எவ்வளோ ஃப்ராடு எவனும் இன்னொரு மனிதனுக்கு நல்லதை கணிச்சு சொல்லவும் முடியாது அந்த சோதனையினே நம்மளை பார்க்குறமே மரத்தில் உட்காந்துருக்கான் விடிய விடிய சாயந்தரம் போய் கேட்குறோம் என்னப்பா எத்தனை வந்தாங்க ஒத்தனை வரலங்க ஒத்தனை வரலன்னு தெரியும் உனக்கு உன் எதுக்காக தெரிஞ்சா காலையிலேருந்து சாயந்தரம் உட்காந்துருக்குற ஒத்தனு வரல ஒத்தனை வரமாட்டான்னு உனக்கு தெரியல பத்தியா நீ எனக்கு வந்து சொல்ல போறது கேட்கணுமா இல்லையா இப்படி கேட்க மாட்டேங்கிறோம் நம்மள்ட்ட ஐம்பது காசு ஒரு ரூபாய்க்கு என்ன உலகி விட்டு போறவனையெல்லாம் நம்பி ககத்திருப்பை இழந்து கொண்டிருக்கிறோமே இதை இஸ்லாம் அங்கீகரிக்கல முஸ்லீம்கள் சில பேர் செய்கிறாங்கன்னு அவர் சொல்றாரு அப்படி செய்தார்களே ஆனால் அவர்கள் இஸ்லாத்தை விட்டு அப்புறப்பட்டவர்கள் என்று நபிகள் நாயகன் சொல்லிட்டாங்க